இந்த சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மன்னார் பிரஜைகள் குழு உறுப்பினர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
கலந்துரையாடல் வழியாக ஜனாதிபதி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை அளித்திருக்கிறார். ஒரு மாதம் எல்லா திட்டங்களையும் நிறுத்தி மக்களோடு பேசி மக்களுக்கு உகந்த திட்டங்களை மட்டும் முன்னெடுப்பதாக அவர் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்.
ஒரு மாத காலம் தற்காலிகமாக இடைநிறுத்தி இதை பற்றி ஆய்வு செய்யலாம் என அவர் கூறுகிறார். ஆனால் அவருடைய கதையினுடைய வெளிப்படுத்தலின் பிரகாரம் நடைபெறுகின்ற எழுபது மெகாவோட் மின்சாரத்துக்குரிய வேலையை அவர் நிறுத்துவதாக இல்லை. அதானிக்கென வழங்கப்பட இருந்த ஐம்பத்தி மூன்று இடங்களையும் வேண்டுமானால் நிறுத்தலாம் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
ஜனாதிபதி அவர்கள் ஒரு மாத காலத்துக்கு இந்த வேலை திட்டத்தை நிறுத்தி வைக்குமாறும், அந்த ஒரு மாத காலத்துக்குள் இது சம்பந்தமாக குழு அனுப்பி மக்களோடு, மக்கள் பிரதிநிதிகளோடு, அதிகாரிகளோடு கலந்துரையாடி ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்.
கரியமண் அகழ்வு சம்பந்தமாக முற்றாக நிறுத்தப்படும் என்ற உத்தரவாதத்தை தந்திருக்கிறார். உண்மையிலே அது வரவேற்கத்தக்கது ஒரு விடயம்.
சுற்றுச்சூழல் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படாமல், மக்களுடைய விருப்பம் இல்லாமல் எந்தவித காரணம் கொண்டும் கரியமணல் தொடர்பான அகழ்வு வேலைகளோ எவையுமே இடம்பெறாது என்ற உறுதியை எமது ஜனாதிபதி அவர்கள் வழங்கியிருந்தார்.
கொக்குழாய் பாலம் சம்பந்தமான விடயத்தையும் சொன்னால் நிச்சயமாக அடுத்த வருடம் கொக்குழாய் பாலம் அதுக்கான ஒதுக்கீடுகள் செய்யப்படும் வேண்டும். அது சுற்றுலாவோடு சம்பந்தப்பட்ட விடயம் என்றதால் அதுக்கும் சொன்னவர்.
மன்னார் பிரஜைகள் குழுவினர், மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் இணைந்து குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். மன்னார் நகர சுற்றுவட்டத்தில் குறித்த கவனஈர்ப்பு என்று முன்னெடுக்கப்பட்டது.
இந்த தீவை பொறுத்தவரையில், அதாவது மன்னார் தீவை பொறுத்தவரையில் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வால் ஏற்பட போகிற பாதிப்பு, அதால் வந்து மக்கள் ஏற்பட போகிற அச்சுறுத்தல், சொந்த நாட்டிலே அகதியாக வாழக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஏற்படக்கூடாது என்றதுக்காகவும், அடுத்த எதிர்காலம் இந்த தீவில் வந்து சந்தோஷமாக வாழணுன்ற ஒரு நோக்கத்துக்காகவும் ஏற்பட்ட போராட்டம்.
எங்களுக்கு இந்த கனியமணல் அகழ்வோ அல்லது காற்றாலை திட்டமோ எங்கள் இந்த மன்னார் மாவட்டத்திற்கு தேவையில் தேவையில்லை என்ற போராட்டத்துடன் தொடர் போராட்டமாக நாங்கள் இதில் தொடர்ந்து போராடுவோம்.
இந்த காற்றலைகளிலிருந்து எழும்புகின்ற இந்த சில கதிர்கள் அந்த மீன்களையும் மீன்களுடைய இனப்பெருக்கத்துக்கும் இடையூறாக வருவதனால் இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகிறது. மக்களுடைய வாழ்வாதாரங்களும் பாதிக்கப்படுவதனூடாக இந்த மக்களுடைய எதிர்காலம் கேள்விக்குள்ளாயிருக்கிறது.
மன்னார் மக்களுக்கு மட்டுமில்லை, இந்த நாட்டில் மக்களுக்கு பாதகமான திட்டங்களை அமல்படுத்துவதை நிறுத்த வேண்டும். நாங்கள் வாழ வேண்டும், எங்களுடைய எதிர்கால சந்ததி வாழ வேண்டும், இந்த மண்ணில் வாழ வேண்டும்.